திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்கள் எழுதிய மாணிக்க நாகம். எல்லாரும் உட்கார சேர் கிடையாதா என்ற குத்தலுடன் பாயில் அமர்ந்தாள் மாப்பிள்ளையின் அம்மா. மனோரஞ்சிதம், கொஞ்சம் சும்மா இரு. அந்த ஒற்றை நாடி மனிதர் காதை கடிக்கவும் அவரை ஒரு மாதிரியாய் பார்த்தாள். அனைவருக்கும் காப்பி தரத் தொடங்கினாள் புவனா. உள்ளே தனி அறைக்குள் இருந்தபடி ஜன்னல் துவாரம் வழியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள் மைதிலி. மாப்பிள்ளையை பார்த்தபோது சற்று கம்பீரமாக தென்பட்டான். கணேஷ் ஏற்கனவே மாப்பிள்ளை பற்றி சொல்லியிருந்தான். மாப்பிள்ளை பேரு சங்கர், பிகாம் பட்டதாரி, பேங்க் எம்ப்ளாயி. பின்னால நீ சொந்தமா வீடெல்லாம் கட்டிக்கலாம், கை நிறைய சம்பளம், பிக்கல் பிடுங்கல் கிடையாது, ஒரே பிள்ளை, கொஞ்சம் அம்மா பைத்தியம், அப்பா ரொம்ப நல்ல மனிதர், அந்த காலத்துல சுதந்திர போராட்ட தியாகி, சொத்தெல்லாம் உண்டு, எல்லாம் மாப்பிள்ளை சம்பாத்தியம்தான். அவன் சொல்லியிருந்தது அலையடித்தது மனதில். இந்த இடம் எந்த தடையின்றி படியுமா? மனசுக்குள் கேள்வி எழும்பியது. வெளியே அவர்கள் பேசத் தொடங்கியிருந்தார்கள். மாறவே மாறாத இந்திய பெண்களின் பிரதிநிதியாய் காமாட்சி ஒரு தூணுக்கு பின்னால் நின்று கொண்டு பிள்ளையின் அப்பா கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தாள். மைதிலியோட அப்பா ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆபீசரா இருந்தவர். கொல்லிமலையில டியூட்டியில இருந்தப்போ அநியாயமா செத்து போயிட்டார். டியூட்டியில ரொம்ப கரெக்டா இருப்பார். அதுவே அவருக்கு யமனா மாறிடுச்சு. அவர் போனதுக்கு அப்புறம் 20 வருஷமா நான் தான் எங்களுக்கெல்லாம். என் பையன் சம்பாத்தியம்தான் எங்க குடும்பம் இப்ப இந்த அளவுக்கு நிமிர்றதுக்கு காரணம். என்கிட்ட சொத்து பத்தி இல்லாம இருக்கலாம், ஆனா கண்ணிய குறைவோ ஒழுக்க குறைவோ கிடையாது. மான மரியாதை தான் இந்த குடும்பத்தோட முதல் சொத்து. என் பெண்களை நான் அந்த அளவுக்கு அடக்க ஒடுக்கமா வளர்த்திருக்கேன். மைதிலி என் மூத்த பொண்ணு, ரொம்ப பொறுப்பானவ, பிரமாதமா சமைப்பா, வீட்டு வேலையெல்லாம் குறிப்பா செய்வா. கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில்கள் கோவையாக காமாட்சியிடமிருந்து வந்தன. கணேஷ் பணிவாக நின்று கொண்டிருந்தான். ஊடே மைதிலி மாப்பிள்ளையையும் மற்றவர்களையும் தன்னை பார்க்க தோதாக ஒரு முறை கூடத்துக்கு வந்து வணங்கிவிட்டு போனார். சரி, லௌகீக விஷயத்துக்கு வருவோம். உங்களால் எங்க எதிர்பார்ப்புக்கு செய்ய முடியாட்டியும் கூட எவ்வளவு செய்வீங்கன்னு தெரிஞ்சா நல்லது. பணத்தை விட குணத்தை பெருசா நினைக்கிறதுனால தான் இந்த இடத்துல பெண் எடுக்க சம்மதிச்சு வந்திருக்கோம். எங்க பிள்ளைக்கு டாக்டரா இருக்கிற வரனே வந்துச்சு. காமாட்சியை பார்த்து மாப்பிள்ளையின் தாய் மனோரஞ்சிதம் ஸ்லாகிப்பாய் பேசியதை தொடர்ந்து காமாட்சியின் பார்வை கணேஷ் பக்கம் சென்றது. கணேஷ் மைதிலியை பார்க்க விரும்பி அறை பக்கம் சென்றான். எல்லா பெண்களும் இந்த கட்டத்தில் தோண்டப்படும் குழியில் விழுந்தே தீர வேண்டும், நான் மட்டும் என்ன விதி விலக்கா என்று மாதிரி மைதிலி அர்த்த புஷ்டியுள்ள மௌனத்தோடு கணேஷை பார்த்தாள்.
15 பவுன் நகை, கையில் 5000, மற்றபடி பாத்திரம் பண்டம். லேசான குரலில் திரும்பி வந்த கணேஷின் பதிலில் மனோரஞ்சிதம் எந்த பிரதிபலிப்பையும் காட்டாத போதிலும் அவனது அந்த பதிலால் அதிகம் அதிர்ந்த மாதிரி நிமிர்ந்தாள். தெருவுல மண்ணெண்ணெய் விற்கிற தள்ளுவண்டிக்காரன் கூட 10 பவுன் போடுற காலத்துல வெற்றிலையை கொதப்பலாக மென்றபடி மனோரஞ்சிதம் முணுமுணுத்தாள். தொடரும்.